ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வீட்டுமனை பத்திரங்களில் முக்கிய எச்சரிக்கை, பதிவு செய்யாவிட்டால் சட்ட சிக்கல் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்த வீட்டுமனை வைத்திருப்போர் பத்திரங்களை பதிவு செய்யும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு பதிவு செய்யாத வீட்டு மனைகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகிறது. அங்கீகாரம் இல்லாத பத்திரங்களை பதிவு செய்ய முயற்சித்தால் அந்த பத்திரங்கள் ரத்து செய்யப்படும் மற்றும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கிரிமினல் வழக்கு தொடரப்படும் என தமிழ்நாடு பதிவுத்துறை எச்சரித்துள்ளது. 2016ஆம் ஆண்டிலிருந்து அங்கீகாரம் இல்லாத வீட்டு மனைகள் விற்பனை மற்றும் பதிவு செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனை மீறி செய்யப்படும் எந்த நடவடிக்கையும் சட்ட ரீதியாக செல்லாது. பதிவுத்துறை சார் பதிவாளர் அலுவலகங்களில் இதற்கான அறிவிப்புகள் பலகைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அங்கீகாரம் இல்லாத மனைகள் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சட்டப்படி உரிமை நிரூபிக்க முடியாது. எதிர்காலத்தில் நெருக்கடி ஏற்படும். சொத்து வாங்குதல், விற்பனை, கடன் பெறுதல் போன்ற செயல்களில் தடைகள், வாரிசுகளிடையே உரிமை விவாதங்கள், பரம்பரை பிரச்சனைகள், சட்ட வழக்குகள், அபகரிப்பு, மோசடி போன்ற ஆபத்துகள் அதிகரிக்கும். அரசு பதிவுகள், நகராட்சி அல்லது ஊராட்சி ஆவணங்களில் பெயர் மாற்றம் செய்ய முடியாமல் போவது. இதனால் அங்கீகாரம் இல்லாத வீட்டு மனைகள் தொடர்பான பத்திரங்களை பதிவு செய்ய முயற்சிக்க கூடாது. பதிவு செய்யப்பட்டால் அது ரத்து செய்யப்படும். சம்பந்தப்பட்ட அனைவரும் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுவார்கள். இது வீட்டு பத்திரங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும் முக்கிய எச்சரிக்கை என பதிவுத்துறை தெரிவித்துள்ளது. ஸோ வீட்டுமனை பத்திரங்கள் வச்சிருப்பவங்களுக்கு முக்கிய எச்சரிக்கை பதிவாக ஒன்று, பதிவு செய்யாவிட்டால் சட்ட சிக்கல் வரும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. எல்லாம் வந்து ஒரிஜினல்ஸ் கரெக்டாக இருக்கணும், ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் இல்லை அப்படின்னா அதெல்லாம் பண்ண முடியாது, பதிவு செய்ய முடியாது அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க கவர்மெண்ட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து வீட்டு பத்திரம் வச்சுருக்கவங்க, பத்திரம் பண்ண போகிறவங்க இதெல்லாம் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக எல்லாத்தையும் செக் பண்ணி கரெக்டாக வந்து பத்திரத்தை பண்ணுங்கள், சட்ட சிக்கல் வராத அளவுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து சொத்து வச்சுருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.